எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம திராவிட மாடல் விடியல் அரசின் கீழே, இந்த திமுக ஆட்சியின் கீழே நம்முடைய தமிழகமானது இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலமா வந்திருக்கு. வளர்ச்சியிலையா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா வளர்ச்சியில தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதுக்கு எனக்கும் ஆசைதான். ஆனா தமிழகத்துல ஆட்சி பண்றது திமுக வாச்சே, திமுக ஆட்சியின் கீழே இப்படி வளர்ச்சியெல்லாம் இருக்கும்? சோ வளர்ச்சியில கிடையாது. அப்போ எதிராடா நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா வேற எதுலுமே கிடையாது, கடன் வாங்குறதுல. கடனாளி மாநிலங்கள்ல நம்முடைய தமிழகம் தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு. இப்பேற்பட்ட அரும்பெரும் சாதனையை படைத்த நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு கண்டிப்பா நாம நம்முடைய பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும். நீங்களும் கமெண்ட்ல தெரிவிச்சிடுங்க. இந்த இந்தியாவே ஃபாலோ பண்ண வேண்டிய மாடல் நம்முடைய திராவிட மாடல் தான் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமைகள்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணத்தை பத்தி நாம இப்ப கொஞ்சம் பார்க்கலாம். மார்ச் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முடிவடைந்த நிதியாண்டினுடைய CAG Report இப்ப வந்திருக்கு. தமிழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு என்ன லட்சணத்துல ஆட்சி பண்ணி கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ரிப்போர்ட் தான் இது. கடந்த அக்டோபர் பதினேழாம் தேதி தமிழக சட்ட பேரவையில இந்த CAG ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்ல திராவிட மாடல் அரசை, இந்த திமுக அரசை கழுவி கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க. CAG Report வந்து ஒரு வாரத்துக்கும் மேல ஆக போகுது. ஆனா இப்போ வரைக்கும் தமிழக ஊடகங்கள் இந்த ரிப்போர்ட் குறித்து பெருசா எந்த ஒரு செய்தியும் போட்ட மாதிரி தெரியல. முக்கியமா விவாதங்கள் நடத்துற மாதிரியே தெரியல. அவங்க எல்லாம் பேசலன்னா என்னங்க, நாம எதுக்கு இருக்கோம், நாம பேசுவோம். இந்த CAG ரிப்போர்ட்டை வச்சு நாம பேசுவோம். திமுக அரசுக்கு எதிரான கேள்விகளை நாம கேட்போம். இந்த CAG ரிப்போர்ட்டை பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவா தெரிகிற விஷயம் என்னன்னா, திமுக ஆட்சியின் கீழே தமிழகத்துடைய நிதி நிலைமை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு. கடன் அதிகமாயிருக்கு, முதலீடுகள் பயங்கரமா கம்மியாயிருக்கு, மூலதன செலவுகள் அதிகமாயிருக்கு, பற்றாக்குறை அதிகமாயிருக்கு. மொத்தத்துல இந்த தமிழகமே நாசமா போயிட்டு இருக்கு. நம்முடைய இந்த திமுக அரசு இருக்கு இல்லையா, திராவிட மாடல் அரசு, இவங்க வருமானத்தை வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணவே இல்லை. பெருசா தமிழக அரசுக்கு வருமானமே இல்ல, டாஸ்மாகை தவிர்த்து. நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு இல்லையா, இவங்க வெறும் கடன்ல தான் நம்ம மாநிலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தமிழரின் தலையிலும் கடன் சுமையானது அதிகமாயிருக்கு. ஒவ்வொரு தமிழக குடிமகனின் தலையிலும் லட்சக்கணக்கான கடன்கள் இருக்கு. தமிழகத்துடைய நிலைமை எவ்வளவு சீரியஸா இருக்குன்னா, இருக்கிற வருமானத்தை வச்சுக்கிட்டு சாதாரண நடவடிக்கைகள் கூட இவங்களால எடுக்கவே முடியாது. சாதாரண விஷயங்கள் செய்யறதுக்கு கூட இவங்க கடன் வாங்குற சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. அப்பேற்பட்ட பிரகாசமான ஆட்சியை தான் இந்த திராவிட மாடல் அரசு கொடுத்துட்டு இருக்கு. ஆனா இந்த திமுக காரங்களுடைய சொத்து மதிப்பு இருக்கு இல்லையா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா அதிகமாயிருக்கு, பயங்கரமா உயர்ந்திருக்கு. திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பெரிய மாய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க இல்லையா, அந்த பிம்பத்தோடைய லட்சணம் இப்படிதான் இருக்கு, இவ்வளவு மோசமா தான் இருக்கு. இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி ஏகப்பட்ட போலியான வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அவங்களுடைய வாக்கு வங்கி இருக்கும் இல்லையா, அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும் அப்படின்றதுக்காக, இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தமிழரின் தலையிலும் இவங்க கடனை தூக்கி வைக்கிறாங்க, கடன் சுமையை அதிகப்படுத்துறாங்க. திமுகவின் நிர்வாக தோல்வியை குறித்து மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சா இந்த திமுக காரங்க, இந்த திமுக அரசு பண்ற வேலை என்ன தெரியுமா?
எல்லாத்துக்குமே காரணம் மத்திய அரசு தான், எல்லாத்துக்குமே காரணம் பாஜக தான் அப்படின்ற மாதிரி பாஜக மேல பழிய தூக்கி போடுறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் அவங்க தான், எல்லாத்துக்குமே காரணம் அவங்க தான் அப்படின்ற மாதிரி வாய்க்கூசாம பேசுறாங்க இல்லையா? ஆனா இவங்க ஒழுங்கான ஆட்சியை கொடுக்குறாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. இவங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக நம்ம தலையில நம்ம தலையில கடனை தூக்கி வைக்கிறாங்க, கடன் சுமையா அதிகப்படுத்துறாங்க. பண்றதெல்லாம் இவங்க, ஆனா பழிய தூக்கி பாஜக மேல போடுறாங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா திராவிட மாடல், அந்த மாடல், இந்த மாடல்னு உருட்ட வேண்டியது. அன்றாட செலவுகள் கூட இவங்களால இருக்கிற வருமானத்தை வச்சு பண்ண முடியல, மக்களை திருப்திப்படுத்த முடியல. சாதாரண விஷயங்கள் செய்யறதுக்கு கூட இவங்க கடன் தான் வாங்கிட்டு இருக்காங்க மக்களே. அப்ப பாத்துக்கோங்க இவங்களுடைய ஆட்சியின் லட்சணம் எவ்வளவு மோசமா இருக்குன்னுட்டு. இவங்க கடன் சுமையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, கடன் மேல கடன் வாங்கிட்டே இருக்காங்க. சரி, இவங்க கடனை தான் வாங்குறாங்க, ஓகே. வாங்கின கடனை வச்சுக்கிட்டு இவங்க தமிழகத்துடைய உள்கட்டமைப்பை மாத்துறாங்களா? இல்ல. மேம்பாட்டு திட்டங்களுக்காக செலவு பண்றாங்களா? இல்ல. அந்த காசை வச்சுக்கிட்டு தான், கடன் வாங்கினா அந்த ஒரு காசை வச்சுக்கிட்டு தான் அன்றாட செலவுகளை செய்யறாங்க. அதுக்கு கூட அந்த காசு பத்தாம மறுபடியும் மறுபடியும் கடன் தான் வாங்குறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டேட்டாவை சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது அந்த நிதியாண்டுல பாத்தீங்கன்னா பதினைந்து புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்த வட்டி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டுல வருவாய் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, செலவுகள் அதிகமாயிருக்கு. அதனால பதினேழு புள்ளி மூன்று ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்கு. அந்த ரேஷியோ அதிகமாயிருக்கு. இதுதான் வளர்ச்சியா? ஏதோ ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்களே, அது இதுதானா? சரி, இவங்க வாங்குற இந்த கடனை வச்சுக்கிட்டு அந்த காசை வச்சுக்கிட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யறாங்களான்னு பாத்தீங்கன்னா அதான் கிடையாது. இதுக்கு முன்னாடி கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு வட்டி கட்டணும் இல்லையா, அதுக்கே இந்த காசெல்லாம் செலவாயிடுது. ரொம்ப ஷாக்கிங்கான பாயிண்ட் என்னன்னா, இந்த CAG ரிப்போர்ட்ல இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க கடன் வாங்குறாங்க இல்லையா, இந்த திராவிட மாடல் அரசு கடன் வாங்குது இல்லையா, அந்த கடன் தொகையில முப்பத்தி ஒரு சதவீதம் மட்டும்தான் இவங்க எதுக்காக கடன் வாங்குறாங்களோ, நாங்க அது பண்ண போறோம் இது பண்ண போறோம் சொல்லி இவங்க கடன் வாங்குறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை இவங்க வெறும் அந்த காசை வச்சுக்கிட்டு முப்பத்தி ஒரு சதவீத பணிகள் மட்டும்தான் செய்யறாங்க. மிச்ச காசு எல்லாமே இதுக்கு முன்னாடி வாங்கின கடனுக்கான வட்டியை கொடுக்கறதுலயே செலவா போயிடுது. திராவிட மாடலின் நிர்வாக லட்சணத்தை பார்த்து நீங்களே காரி துப்பிட்டு போங்க. இப்போ ஒரு படி மேல போய் இந்த திராவிட மாடல் அரசனுடைய நிதி நிர்வாகம் எவ்வளவு கேவலமா மோசமா இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டேட்டாவோட சொல்றேன். தமிழக அரசனுடைய டெப்ட் ரேஷியோ இருக்கு இல்லையா, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல அதிமுக ஆட்சி காலகட்டத்துல இருபத்தி நாலு புள்ளி மூன்று ஐந்து சதவீதமாக இருந்துச்சு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நிதியாண்டுல இருபத்தி எட்டு சதவீதமா உயர்ந்திருக்கு, அதிகமாயிருக்கு, டெப்ட் அதிகமாயிருக்கு. இப்படியே போச்சுன்னா இதே நிலைமை நீடிச்சதுன்னா இப்ப கேரளா எப்படி இருக்கு, கர்நாடகா எப்படி இருக்கு, அதே மாதிரியான ஒரு நிலையை தான், அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை தான் நாமளும் ஃபேஸ் பண்ண போறோம். தமிழகத்துல இந்த திமுகவின் ஆட்சியின் கீழே பற்றாக்குறையானது அதிகமாயிட்டே வருது, ஒவ்வொரு வருஷமும் அதிகமாயிட்டே போகுது. இந்த திமுக ஆட்சியில தமிழகத்துடைய வருவாய் பற்றாக்குறை குறித்து கொஞ்சம் சொல்றேன், டேட்டாவோட சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது அந்த நிதியாண்டுல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது கோடியிலிருந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நிதியாண்டுல திமுக ஆட்சியின் கீழே நாற்பத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோடியாக உயர்ந்திருக்கு. வருவாய் உயரல, வருவாய் பற்றாக்குறை உயர்ந்திருக்கு. வரக்கூடிய வருமானமானது இருக்கிற செலவுக்கே பத்த மாட்டேங்குது. இன்னும் மோசமான ஒஸ்டான பார்ட் என்னன்னா, அன்றாட செலவினங்கள் சொல்லி ஒரு சில விஷயங்களா இருக்கும். அதுக்கு சரியான முறையில இவங்க காசை செலவழிக்காம வேஸ்ட் தான் பண்றாங்க. வருவாயை விட செலவினங்கள் அதிகமாயிருக்கு. நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகமாயிருக்கு. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி. மாநிலத்துடைய நிதி பற்றாக்குறையுடைய லட்சணமும் இப்படிதான் இருக்கு. இதுக்கும் அவங்க ஒரு DATA ஒண்ணு கொடுத்திருக்காங்க எக்ஸாம்பிளுக்காக. அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது அந்த ஒரு நிதியாண்டுல அறுபதாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடியா இருந்துச்சு. இப்ப இப்ப பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி நானூத்தி முப்பது கோடியா உயர்ந்திருக்கு. திமுகவுடைய பொறுப்பற்ற நிர்வாகத்தின் காரணமாக நிதி பற்றாக்குறையானது இந்த அளவு உயர்ந்திருக்கு. இவங்க இத மாதிரி ஆட்சி செய்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகம் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க போகுது, மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இப்போ ஒரு சில ஃப்ரீபீஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். தமிழகம் அழிவதற்கு மிக முக்கியமான காரணமே இலவசங்கள் தான், மானியங்கள் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது இந்த நிதியாண்டுல தமிழகத்துல எவ்வளவு மானியம் இருந்துச்சுன்னா இருபதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு கோடி, இருபதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு கோடி. பட் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டுல முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியா அதிகமாயிருக்கு, உயர்ந்திருக்கு. இது மாதிரி எல்லாத்தையுமே நீங்க ஃப்ரீயா மக்களுக்கு தூக்கி கொடுத்தீங்கன்னா தமிழகத்துடைய கஜானா எப்படிங்க இருக்கும்? இப்படிதான் காலியா தான் இருக்கும். கலைஞர் உரிமை தொகை, விடியல் பயணம், இது மாதிரியான திட்டங்கள் இருக்கு இல்லையா? மக்களுக்கு இவங்க வாக்குறுதியா கொடுத்த திட்டங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் எங்கிருந்து நிறைவேற்றுறாங்க? இங்கிருந்து தான். இப்படிதான் போகுது. இவங்களுடைய இந்த திட்டங்களினால மாநில அரசுக்கு வருமானம்லாம் ஒண்ணும் கிடையாது, செலவு தான், நஷ்டம் தான். சரி, இப்படி செயல்படுத்தக்கூடிய திட்டங்களாச்சும் சரியான முறையில செயல்படுத்துறாங்களா? இல்லையே. அதுலயும் ஆயிரத்தி எட்டு ஊழல்கள் நடக்குது. தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமா உரிமை தொகை கொடுக்குறாங்க? இல்ல. அதே மாதிரி விடியல் பயணம் சொல்லி ஒரு பிங்க் பஸ்ஸை இவங்க விடுறாங்க. அந்த பிங்க் பஸ் எப்பவுமே கிடைக்குதா? ஃப்ரீக்குவன்சியா இருக்குதா? இல்ல. அங்க இலவச பயணம் மேற்கொள்ளக்கூடிய பெண்களை இவங்க மதிக்கிறாங்களா? இல்ல. அதுல ஒரு சில அமைச்சர்கள் ஒரு சில அமைச்சர்கள் என்ன பேசுறாங்க? ஓஷி ஓஷில தானே போறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப திமிரா தெனவட்டா ஆணவமா பேசுறாங்க. ஏங்க, நாங்களா கேட்டோம்? நாங்களா ஃப்ரீ பஸ் விடுங்கன்னு கேட்டோம்? நீங்களா தானே விட்டீங்க. நீங்களே விட்டுட்டு இப்படி நீங்களே பேசலாமா? மக்களை நீங்களே அசிங்கப்படுத்தலாமா? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை இப்படிதான் அசிங்கப்படுத்துவீங்களா? இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக நம்மள கடன்காரங்களா மாத்துறாங்க. மூலதன செலவினங்கள் அப்படின்ற மாதிரி ஒண்ணு இருக்கு. அதனுடைய வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த நிதியாண்டுல பதினொன்னு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதமாக இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டுல வெறும் ரெண்டு புள்ளி நான்கு ஐந்து சதவீதம் மட்டும்தான். அவ்வளோ கம்மியா இருக்கு, அவ்வளோ குறைஞ்சிருக்கு. குரோத்துக்காக நிதியை இவங்க செலவு பண்ணாம இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும், அப்பதான் நம்மளால அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்றதுக்காக மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு இவங்க செலவு பண்ணாம இது மாதிரி திட்டங்களுக்கு செலவு பண்ணா மாநிலம் எப்படிங்க வளரும்? ஆஹ் மாநிலம் எப்படி வளரும்?
வந்தே.
Vande Mataram.